Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா mutton chukka gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு இருபதுல இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மல்லி, மிளகு, சோம்பு, சீரகம், மிளகா வத்தல், பட்டை, ஏலக்காய், கிராம்பு ரெண்டு எடுத்துக்கோங்க, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக வந்துட்டு நம்ம ட்ரை ஃப்ரை தான் பண்ணணும். வேணும்னா உங்களுக்கு முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இது நல்லா ஒரு எம்டி பேனில் நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை நம்ம தனியாக ஆற வச்சு அதை அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு நம்ம வெங்காயம் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆறினோட்டி நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு கன்வெர்ட் பண்ணி அரைச்சிக்கணும். நாங்கள் ஃபஸ்ட்டு மல்லி வந்து போட மறந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் எடுத்து அதை தனியாக ஃப்ரை பண்ணி அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அரைக்கும் போது ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம வெங்காயம், ப கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதை சேர்த்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சோம்பு, பட்டை, இலை இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக மாறணும். மாறினொட்டி நம்ம மஞ்சள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கோம் மட்டனை. ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து கடையில் வாங்கின மட்டன் மசாலா, நாங்கள் வேறு எந்த பொடியும் சேர்க்கல. மட்டன் மசாலா மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க ஸ்பைசஸை வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும் அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி தான் வச்சுருந்தோம். இல்லைனா இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம விசில் விட்டோம்னா நம்ம சுக்கா மாதிரி கொஞ்சம் இது வேகவும் நம்ம எடுத்து வடச்சட்டியில் கொதிக்க விட்டோம்னா சுக்கா மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட்லாம். நாங்கள் கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுருந்தோம். சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் கிரேவியாக வச்சுருந்தோம். எங்கள் ஊர் கறிக்கு நாலு விசில் தான். நாங்கள் நாலு விசில்லே விட்டுரும்போது நல்லா வெந்துருந்துச்சு. நல்லா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இது நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், mutton chukka gravy ready ஆகிடுச்சு. நாங்கள் ஊற்றி சாப்பிட்றனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.